தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் ஆப்கானிஸ்தானை தலிபான்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தனர். அதற்கு முன் ஆப்கன் அதிபராக அஷ்ரப் கனி இருந்தபோது இந்தியாவுக்கான ஆப்கானிஸ்தான் துணை தூதராக நியமிக்கப்பட்டவர் ஜாக்கியா வர்தாக். மும்பை துணை தூதரகத்தில் அவர் பணியாற்றி வந்தார். கடந்த ஆண்டு நவம்பரில் இந்தியாவுக்கான ஆப்கன் தூதர் ராஜினாமா செய்த காரணத்தால் தூதர் பொறுப்பை ஜாக்கியா ஏற்றார். ஆப்கன் நாட்டின் ஒரே பெண் தூதர் என்ற சிறப்பை ஜாக்கியா பெற்றார். கடந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி துபாயிலிருந்து மும்பைக்கு விமானத்தில் வந்த ஜாக்கியா தங்கம் கடத்தி வருவதாக சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அவரை தனி அறைக்கு அழைத்து சென்று அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அவர் அணிந்திருந்த ஜாக்கெட், லெகின்ஸ், பெல்ட், கால் மூட்டுறை ஆகியவற்றில் தங்கத்தை மறைத்து வைத்திருந்ததை கண்டுபிடித்தனர். இருபத்தைந்து கிலோ தங்கத்தை ஜாக்கியா கடத்தி வந்திருந்தார். அதன் மதிப்பு பத்தொன்பது கோடி ரூபாய். ஜாக்கியா ஒரு நாட்டுக்கான தூதர் என்பதால் சட்டத்திலிருந்து அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. அதனால் அவரை சுங்கத்துறை அதிகாரிகள் கைது செய்யவில்லை. தங்கத்தை மட்டும் பறிமுதல் செய்தனர். இந்த சம்பவத்துக்கு பிறகு ஆப்கன் தூதர் ஜாக்கியாவுக்கு பல தரப்பிலிருந்தும் கண்டன கணைகள் பறந்தன. கடுமையாக விமர்சித்தனர். இதனால் மனவேதனையில் இருந்த அவர் தூதர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட கடிதத்தில் கூறியிருப்பதாவது: என் மீதும் என் குடும்பத்தினர் மீதும் தொடர்ச்சியாக தனிப்பட்ட முறையில் அவதூறு பரப்பப்படுகிறது. அதனால் தூதராக சிறப்பாக என்னால் பணியாற்ற முடியவில்லை. பதவியை ராஜினாமா செய்கிறேன். தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு என் மீது திட்டமிட்டு அவதூறு பரப்பப்பட்டது. அதை எதிர்கொள்ளும் மனவலிமை எனக்கு இருந்தது. ஆனால் என் குடும்பத்தார் மீது அவதூறு குற்றச்சாட்டுகளை சுமத்துவதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதனால் பதவி விலகும் முடிவை எடுத்தேன் என ஜாக்கியா வார்தாக் கூறியுள்ளார். எனக்கு இந்தியர்கள் வழங்கிய அன்பான வரவேற்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. ஆப்கானிஸ்தானில் மாற்றத்தை கொண்டு வர தொடர்ந்து பணியாற்றுவேன் எனவும் கடிதத்தில் ஜாக்கியா கூறியுள்ளார். ஆனால் சுங்கத்துறை அதிகாரிகள் மும்பை ஏர்போர்ட்டில் சோதனை நடத்தி தங்கத்தை பறிமுதல் செய்தது பற்றி கடிதத்தில் ஜாக்கியா எதுவும் குறிப்பிடவில்லை.